சரி.
சார் என்ன சார் என்ன கூட்டின்னு வந்து இப்படி பண்ணுகிற? ட்ரெஸ் எல்லாம் கீச்சு விட்டுருக்குறேன். இப்போ ட்ரெஸ் எல்லாம் கீஞ்சிச்சு ஐயா.
ஏய் ரொம்ப பேசுறத அமைதியா.
சார் போய் டிஷர்ட் எடுத்துன்னு வா போ. இப்போ நான் இப்படியே எப்படி வருது ஐயா?
ஏ சரி இரு, என் டிஷர்ட் நான் தரேன்.
ட்ரெஸ்ஸுக்கு டிஷர்ட் எடுத்துன்னு வா போ.
ஆமா அந்த
வந்துலாம் எனக்கு பத்தாது, உந்து பெருசு எந்த எனக்கு எந்த எனக்கு எனக்கு என் டிஷர்ட் எடுத்துன்னு வா. சும்மா எடுத்துன்னு வா.
சரி எடுத்துருவா எடுத்துருவா.
என்ன எடுத்துன்னு வரேன்? எப்போ எடுத்துன்னு வருவ?
ஏய் ரொம்ப பேசாத, அமைதியா.
ஆ சரி இதோ பாரு சார், போய் எனக்கு போய் நீ பிரியாணி வாங்கினு வா போ.
ஆ
பிரியாணி வாங்கினு வா, ஒரு குவார்டர் வாங்கினு வா. எப்படியும் இவங்க நைட்ல என்னை வச்சு அடி கீ கீன்னு கீக்க போறாங்க. என்ன நான் வலி தாங்க வேணாம், போய் எத்தனை வா போ. போய் எத்தனை வா சார், போ சார்.
அமைதியா இருக்கே இல்லையா? அதெல்லாம் வேணாம்.
என்ன அமைதியா ராமா, உன்னோட இந்த துருப்புச்ச இரும்புக்காரன் வந்து என்னதான் அடிக்கும். என்ன ஒரு 4 நாள் முன்னாடி ஒருத்தர் வந்து பேசினாரு, படுக்கிறது நிற்கிறது அங்கே போகுமா அந்த இரும்புக்காரன், அங்கெல்லாம் போனால் இப்படி ஆயிரும். அதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் முன்னாடி ஒருத்தர் பேசினாரு வாட்ஸ்அப் ஆடியோ, இந்த என்னது ரவுடி தேக்கு வீடியோலாம் நான் தேக்கு பற்றி சொல்லுவேன்னு ஒரு அமைச்சராக யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு.
ம் ம் ம்
அங்கெல்லாம் உன் இரும்புக்காரன் பாயாது, என்னதான் அடிக்கும். குவார்டருக்கு 10 ரூபா வாங்குறான், என்னென்னமோ பண்றான்.
ஏய்
நான் வாங்கி குடிக்கிறேன், என்ன அடிக்கிறேன் நீனு? அடி.
ரொம்ப பேசாத.